வணக்கம். Ramnad Kitchenல இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திரும்பவும் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உடச்ச அரிசி உப்புமா, பச்சரிசியில் செய்கிறது. 10 நிமிஷம் இருந்தாலே போதும், செஞ்சிடலாம். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பட்டை மிளகாய் சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது உப்புமா மட்டும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பேன் வந்து காய வச்சுக்கணும். பேன் காஞ்சதும் ஒரு குட்டி பவுல், எனக்கு தேவையான பவுலில் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை லேசாக சூடுபடுத்தணும். முதல்ல சூடுபடுத்திட்டு அதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். திரும்பவும் அதே கடாயை காய வச்சுட்டு கொஞ்சமாக கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் கடலைப்பருப்பு, ஜீரகம், 4-5 வரமிளகாய், கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு செவந்த உடனே அது கூட இந்த அரிசி சேர்த்துருக்கோம் இல்லையா, பொரிச்சு வச்ச அரிசி, அதையும் சேர்த்துட்டு எல்லாம் ஒன்றா சூடு பண்ணிவிட்டு ரவை பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கணும். அதே கடாயை காய வச்சு எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு, கடுகுளுந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம் அதை வதக்கிக்கலாம். வதக்கிட்டு கருவேப்பிலை, முக்கியமாக பெருங்காயம், இது நல்லாயிருக்கும், பெருங்காயம் சேர்க்கணும். சேர்த்துட்டு எல்லாம் செவந்து வந்த உடனே துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு, ஒரு பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். இப்போது தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா 4 அல்லது 4.5 தேவைப்படும். ஒரு கப் அரிசிக்கு 4 அல்லது 4.5 தேவைப்படும். ஏன்னா அரிசி வந்து ஒவ்வொரு அரிசி தண்ணி இழுக்கும், ஒவ்வொரு அரிசி தண்ணி இழுக்காது. உப்பு சேர்த்துட்டு தலை தலைன்னு கொதிச்சு வந்த உடனே உடச்சி வச்சுருக்கோம்ல அரிசி, அதை வந்து சேர்த்து கலந்து விட்டுட்டு அப்படியே சிம்மில் வச்சு ஒரு பிளேட் வச்சு மூடிடணும். அப்பப்போ கிளறி விட்டுக்கணும். இந்த மாதிரி இருக்கும். உதிரா வேணும்னா 4 கப் போதும், குலைவா வேணும்னா 4.5 கப் கூட நாம் வச்சுக்கலாம். எனக்கு வந்து 2 நடுவில் தான் இருந்தது, குழையவும் இல்லை உதிராவும் இல்லை. ரெடி ஆயிடுச்சு. நல்லா பெருங்காய வாசனையோட ரொம்ப நல்லா வந்திருந்தது எனக்கு. சிலர் வந்து இறக்கையில் தேங்காய் போடுவாங்க, நான் முன்னாடியே சேர்த்துட்டேன், நம்மளோட விருப்பம்தான். அதுக்கடுத்து ஒரு குட்டி டவரா எடுத்துகிட்டு அதில் வந்து சுற்றி எண்ணெயோ அல்லது நெய்யோ தடவிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு ஒரு கத்தி வச்சு எடுத்துட்டா இந்த மாதிரி எடுத்துகிட்டு அதை லெவல் பண்ணிவிட்டு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். திரும்பவும் முடிஞ்சது அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டி வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். திரும்பவும் நாளைக்கு சந்திக்கலாம். Thank you.